நரி ஒன்று தாகத்தால் தவித்தது. எங்கும் தண்ணீரே கிடைக்கவில்லை. என்ன செய்வது என்று தண்ணீரை தேடி அலைந்து கொண்டே இருந்தது. தூரத்தில் கிணறு ஒன்று இருப்பதை பார்த்தது. கிணற்றின் அருகே சென்றது. கிணற்றில் கயிற்றின் ஒரு முனையில் வாளி ஒன்று தொங்கிக் கொண்டிருந்தது. அதைக் கண்ட நரி வாளியில் தாவி ஏறி அமர்ந்தது. உடனே வாளி விர்ரென கிணற்றின் உள்ளே சென்றது. நரி வயிறு நிறைய தண்ணீரை குடித்தது. தாகம் தணிந்த பின் மேலே பார்த்தது.
நாம இப்போ எப்படி வெளியேறுவது?
மேலே இருந்து யாராவது கயிற்றை இழுத்தால்தானே என்னால் மேலே போக முடியும். இப்போ என்ன செய்வது?
என்று யோசிக்கத் தொடங்கியது. நேரமாக ஆக நரிக்கு அச்சம் தோன்றியது. அந்த நேரம் பார்த்து கிணற்றின் அருகே ஓநாய் ஒன்று வந்தது. கிணற்றினுள்ளே எட்டிப் பார்த்தது. அங்கு நரி இருப்பதைக் கண்டது.
அடடா, நரி ஐயா, நீங்க இந்த கிணற்றினுள்ளே என்ன செய்கிறீர்கள்?
என ஓநாய் நரியிடம் கேட்டது.
நான் இப்போ சொர்க்கத்தில் இருக்கிறேன். என்ன அருமையான இடம் தெரியுமா? இங்கு மீன், கோழி, ஆடு எல்லாம் தருகிறார்கள்.
என்றது நரி.
ஆஹா, அப்படியா? அப்போ நானும் வரேன்.
உடனே ஓநாய் சற்றும் யோசிக்காமல் கயிற்றின் மறுமுனையில் கட்டப்பட்டிருந்த வாளிக்குள் குதித்தது. அந்த வாளி சரசரவென்று கிணற்றினுள்ளே போயிற்று. அப்போது நரி அமர்ந்திருந்த வாளி மேலே வந்தது. நரி மேலே வரும்போது பாதி வழியில் ஓநாயை பார்த்தது.
நான் இப்போது சொர்க்கத்திற்கும் மேலான இடத்திற்கு போறேன். பை பாய்.
என்று கூறிக்கொண்டே நரி மேலே சென்றது. மேலே வந்ததும் கிணற்றுச் சுவரின் மேலே தாவிக் குதித்து தப்பியோடியது.